அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போது இங்கு அட்லாண்டாவில் மணி காலை பத்து பத்து. நாம் இங்கு பேக்யார்டில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். வெயில் நன்றாக இருக்கிறது. சென்னை வெயில் போல இருக்கிறது. இங்கு சென்னை வெயில் என்றால் நமக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். ஏனென்றால் நாம் குளிருக்கு பழக்கப்பட்டவர்கள் அல்ல. இந்தியாவிலும் டெல்லியிலோ அல்லது உத்தரப்பிரதேசத்திலோ இருந்திருந்தால் நாம் குளிருக்கு பழக்கப்பட்டு இருப்போம். ஆனால் நாம் தமிழகத்தை சேர்ந்தவர்கள். சொந்த ஊர் ஆம்பூர். இங்கெல்லாம் குளிர் அதிகமாக எப்போதும் இருப்பதில்லை. ஆகவே நாம் இங்கு அட்லாண்டாவுக்கு வந்தபோது நமக்கு ஒரே பயம், குளிரோ குளிர், ஐயையோ இவ்வளவு குளிரா என்று நாம் ஆச்சரியப்படுவதுண்டு. இந்த நிலை இப்போது சீசன் மாறியிருக்கிறது. இந்த ஸ்ப்ரிங் சீசன் வெயில் அடிக்கிறது. நமக்கும் சந்தோஷம் ஏற்படுகிறது. இங்கு அட்லாண்டாவில் பல விஷயங்கள் நன்றாக இருக்கின்றன. நாம் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய நாட்டில் இந்த நல்ல விஷயங்கள் எப்போது வரப்போகிறது என்பதையும் நாம் கவனித்து கொண்டிருக்க வேண்டும். நல்லது எங்கிருந்தாலும் அதை நாம் பெறுவோமாக. நம்முடைய நாடு நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய நாடு. ஆகவே பல விஷயங்களில் நாம் கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். இங்கு அமெரிக்காவில் இடம் அதிகமாக இருக்கிறது, ஆனால் ஜனத்தொகை குறைவாக இருக்கிறது. ஆகவே எல்லாம் நன்றாக நடந்திருக்கிறது. அதுவன்றி இங்கே இருப்பவர்கள் நல்ல விதத்தில் தம்முடைய நாட்டை வைத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இங்கு வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களுக்கும் நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. அவர்களும் அமெரிக்காவுக்கு புகழ் தேடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பல விஷயங்கள் இருக்கின்றன. நம்முடைய நாடும் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாட்டு முன்னேற்றத்திற்காக பாடுபட வேண்டும் என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் வேறு. அரசியல் கட்சிகள் பலவிதமாக பேசலாம். அதெல்லாம் அவர்களுடைய அரசியல் லாபத்திற்காக மட்டுமே அன்றி வேறு எதற்காகவும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொண்டு நாம் மக்களிடையே நல்லுறவை ஏற்படுத்த, சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் ஏற்படுத்த, நாட்டு முன்னேற்றத்திற்காக பாடுபட, மக்களிடையே ஒற்றுமையை எப்போதும் நிலவி இருக்கச் செய்ய என்னென்ன பிரயத்தனங்கள் மக்களுக்கு தேவையோ அதையெல்லாம் நாம் எடுத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அரசாங்கம் மட்டும் நாட்டு முன்னேற்றத்திற்காக பாடுபட வேண்டும் என்பதல்ல, மக்களுடைய பங்கேற்பும் அதில் இருக்க வேண்டும். அப்போதுதான் நம்முடைய நாடு வளரும், பயன்படும். இது நடந்து கொண்டுதான் இருக்கிறது, மாஷா அல்லா. அதே சமயத்தில் அதை இன்னும் அட்வான்ஸ்டு கண்ட்ரியாக ஆக்கவும் எல்லோருடைய முயற்சியும் இருக்க வேண்டும். அரசாங்கமும் முயற்சி செய்ய வேண்டும், மக்களும் முயற்சி செய்ய வேண்டும். இது மிகவும் தேவைப்படுகிறது என்பதாக சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அட்லாண்டாவில் இருக்கும் ஆம்பூரை சேர்ந்த V.M. Khaleelur Rahman ஆகும். Take care. Inshallah, let us meet again and talk on important issues. Thank you for your listening.